என்கிற நூல் வெளியீட்டு விழாவை இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாமன்னர் பூலித்தேவர் மக்கள் நல இயக்க நண்பர்களுக்கும்,
இந்தாடா, வேண்டாமா? ஏ வேண்டாமா?
இவ்விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர், Kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கடம்பூர் ராஜா அவர்களுக்கும், எங்களின் வரலாற்று பொக்கிஷம் ஆவண காப்பகம் நினைக்கிற போதெல்லாம், அண்ணனை நினைக்கிற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஒரு உருவமாக தான் தெரிவார். ஐயாவோட உருவமாக தான் எனக்கு தெரிவார். அண்ணன் நவமணி அண்ணன், அண்ணன் நவமணி அண்ணன் அவர்களே, அனைத்து மறவர் நல மக்கள் நல கூட்டமைப்பு கூட்டமைப்பு பொதுச் செயலாளர், மேனாள் தமிழ்நாடு தடய அறிவியல் துறை இயக்குனர் எனது அருமை உறவினர் விஜயகுமார் அவர்களே,
மேலே மீட்டிங்கில் இருக்கேன்டா, ஒரு கால் மணி நேரத்தில் முடிஞ்சிடும், நான் கீழே வரேன்.
அன்பு அண்ணன், இதுவரைக்கும் இதுவரைக்கும் தமிழ் சினிமா தோன்றிய காலத்திலிருந்து எவருக்கும் வராத துணிச்சல் அண்ணனுக்கு வந்து சௌத்ரி அண்ணனுக்கு வந்துச்சு. யாருக்காவது துணிச்சல் இருந்துச்சா? சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன். எல்லா பேரும் ஒவ்வொரு படங்களையும் சொல்லிட்டு சொல்லிட்டு போனேன், எடுத்தார். அந்த தைரியம் வந்து இவருக்கு தான் வந்துச்சு. அதுலங்க சும்மா வெறுமனே தூக்கி பிடிக்கிற விஷயம்லாம் இல்ல, மறைக்கப்பட்ட வரலாறு உண்மையை சொல்றாரு. எவ்வளவு இருக்கு தெரியுமா மறைக்கப்பட்ட வரலாறு, நம்மளுடைய வரலாறு. ஏன்னா அதை துணிஞ்சு இன்னைக்கு திரைப்படமா உலகம் முழுக்க கொண்டு வர்றதுக்கு அவர் என்ன எத்தனை வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்காரு தெரியுமா? எத்தனை வருஷமா அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு இருக்காரு. அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சமூக கடமையை, ஐயாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சௌத்ரி thevar அவர்களே, எனது அருமை தம்பி திருநெல்வேலி நினைச்சாலே தம்பி மூர்த்தி மூர்த்தியாக வந்து எனக்கு வரும். என்ன அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வர அண்ணே அண்ணே அண்ணேன்னு ஒரு பெரிய நெல்லையின் அடையாளமாக திகழும் எனது அருமை தம்பி ஏ எம் மூர்த்தி thevar அவர்களே, எல்லாரும் எல்லாரையும் உங்களை எல்லாரையும் வணங்கிறேன்.
Kovilpatti க்குன்னு பெரிய பெரிய சிறப்புகள் இருக்கு, பெரிய பெரிய சிறப்புகள் இருக்கு. இல தமிழ் இலக்கியத்துக்கு வந்து அள்ளி அள்ளி ப படைப்பாளிகளை கொடுத்த பூமி இது. Kovilpatti மண்ணிலிருந்து அப்படி பாரதி வந்தா அட்டே வரதுன்னு வரேன். இங்க பார்த்தீங்கன்னா கரிசல் இலக்கியத்தின் பிதாமகன் கு அழகிரிசாமி, கரிசல் கரிசலின் தந்தை, கரிசல் இலக்கிய தந்தை கி ராஜநாராயணன். இதை பார்த்தீங்கன்னா பூம பூமணி, சோதர்ம, தமிழ்ச்செல்வன், கோணங்கி, அவனுடைய தம்பி முருகுபூபதி, நவீன நாடக படைப்பாளி, இப்படி உதயசங்கர், இப்படி அள்ளி இன்னும் எத்தனையோ பேர், இத்தனை இன்னும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களை இலக்கியவாதிகளை தொடர்ந்து அள்ளி கொடுத்துருக்கிற பூமி இந்த Kovilpatti. அந்த பூமியில நான் கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக என்னுடைய எழுத்து எழுத்து பயணத்தில் அவர்களோடு இணைந்து இரண்டரை கலந்து நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கு மிக நெருக்கமான உறவினர், ரொம்ப நெருக்கமான உறவினர் எனக்கு என்னுடைய என்னுடைய தம்பி. அவரு இப்படி ஒரு இப்படி ஒரு எழுத்தாளர்ங்கிறது எனக்கு இதுவரை தெரியாது, நம்பவே மாட்டிய. அவரு பெண் எடுத்திருக்கிற வீட்டுல தான் என் மகனுக்கு பொண்ணு எடுத்திருக்கு. பன்னெண்டு பதிமூணு வருஷமா அப்படி நெருக்கமான உறவுக்காரங்க நாங்க. ஒவ்வொரு விழாக்கள்லையும் போவோம், சந்திப்போம், அப்படி வந்துடுறது. ஆனா எனக்கு தட்டிக்கிட்டே இருந்துச்சு மனசுல, தட்டிக்கிட்டு நல்ல ஒரு பேச்சாளராக இருப்பாரு, பேச்சாளராக இருக்கணுமே, எழுத்தாளர் நினைக்கல நான். அப்பப்ப எப்பயாவது வரும், வந்தா விளையாடு. நல்ல எழுத்தாளர்னு தெரிஞ்சுக்கிட்டேன், பேச்சாளர்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எழுத்தாளருங்கிற இந்த புஸ்தகம் அனுப்பி புஸ்தகத்தை வந்த பண்ண எனக்கு இந்த எழு நான் கதை எழுதுறவனா எந்த எழுத்தை எவருடைய எழுத்தை பார்த்தாலும் உள்ளுக்குள்ள அப்படியே ஆராய்வேன். அந்த மொழி அவன் எப்படி ஆடுறேன், எழுத்தை ஆள்வோம் தானே எழுத்தாளன். அந்த மொழி எப்படி ஆண்டிருக்கேன், அந்த மொழிய மொழி நுட்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பேன். எப்படிப்பட்ட எவர் கொடுத்தாலும் சரி பிடிக்காம தூக்கி போட்டு. ஆனால் இந்த நூல் வந்த உடனே பார்த்தா படிக்க படிக்க ஒவ்வொரு பக்கத்தில் எந்த பக்கத்தை திருப்பினாலும் சரி, இத thevar மகன் சொன்னதை கோட் பண்றாரா அல்லது இவரே சொல்றாரான்னு சந்தேகம் வந்துடும் பல இடங்கள்ல. அப்படிப்பட்ட நுட்பமான தமிழ் மொழியை வந்தது இந்த புத்தகத்துல. வெறுமனே மேடைக்கான பேசல, ஆழ்ந்த அறிவு, அரசியல் ஞானம், வரலாறு, சமூக பற்று. இன்னொன்னு, நம்மகிட்ட பல பல பேர் நம்ம இனத்தவர்கள் பல பேர் செய்யற தப்பு என்னன்னா, தூக்கி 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 வச்சு, அதாவது பிற இனத்தின் மேல் வந்து இது கக்கிறது, பகையை கக்கிறது, அது வந்து பெரிய விளைவுகளை உருவாக்கும், அது தெரியல. ஆனால் ஐயா thevar மகன் வந்து எப்படி மேடை ஏறினாலே அவருடைய கடைசி தமுக்கம் மைதான.